ஒரு குரூப் ரைட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். லேட்டஸ்ட்டாக மண்டி மாவட்டம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. பாருங்க, நேராக என் மூஞ்சில் குறி வச்சுட்டு இருக்குங்க தேசிய கொடியோட இது. நீட்டு நீட்டாக முள்ளு செடி மாதிரி, நம்ம ஊரில் முள்ளு செடி மாதிரி வளர்ந்துருக்கா பாருங்க. இதெல்லாம் கஞ்சா செடி. எந்தா டெல்லி வாலா, நாங்கள் பைக்கு போக வேண்டாமா? அப்படியே உட்கார வேண்டியதுனே, ஏன் இறங்குறிய? ஏங்க ஒரு வேலையை சொன்னால் மக்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க. ரெண்டு கடை வந்து கேட்டோம், முடியாது முடியாது தள்ளிப்போ தள்ளிப்போன்ட்டான். சேகரண்ணா ஹாப்பி மூஞ்சி மாற மாட்டேங்கி. என்னங்க கல்யாணமா?
தள்ளி வைங்க, தள்ளி வைங்க.
அண்ணா என்ன அங்கே ஒரு பஞ்சாப்காரரு நாங்கள் ரைடு போகிறத பார்த்து நம்ம பண்ணிட்டு இருக்காரு, தண்ணி கொடுக்குறாரு. வெள்ளம், மழை, பனி, புயல் எல்லாம் அப்படியே ஊட்டி கொடைக்கானலுக்கு வந்துட்டோமா நாங்கள். நம்ம கிமு கிபிக்கு பக்கத்தில் உள்ள ரூமு, பழைய காலத்து நம்ம நம்ம ஊரில் லாட்ஜெலாம் இருக்கும்ல, அதை ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டல்னு பேர் வச்சிருக்காங்க. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders Haryana உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நாங்கள் இப்போ மணாலிக்கு கிளம்பிட்டோங்க. உங்களுக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ண முடியல, செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, சொத சொத சொதன்னு. அதான் அந்த இடத்துல வீடியோ எடுக்க முடியல. இப்போ நாங்கள் அம்பாலாவிலேருந்து மணாலி போகிறோம். கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் வருது. ஏழு மணி நேரம் கூகுள் காட்டுச்சு. அந்த ஏழு மணி நேரத்துக்கும் மேலே ஆகும் எங்களுக்கு. அது கண்டிப்பாக ஆகும். ஏன்னா இப்போ தானே லேட்டஸ்ட்டாக மண்டி மாவட்டம் கொஞ்சம் மோசமாக இருக்குது, அதனால் கண்டிப்பாக லேட் ஆகும். ஆனாலும் நம்ம அதை பற்றி கவலைப்படாமல் வண்டி போயிட்டே இருக்குதுங்க. இப்போது நம்ம கூட வந்து நாலு ரைடர்ஸ் தான் இருக்காங்க. ஏன் காரணம் என்னென்னா, நாங்களும் அவங்களும் பிரிஞ்சிட்டோம், ஒரு ரெண்டு டீமாக மாறிட்டோம். டெல்லியில் நேற்று சர்வீஸ் பண்ண போனவங்களுக்கு லேட் ஆயிருந்ததால் டெல்லியிலே இருந்துட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இப்போது நாங்கள் வந்து ஒரு நாலு டீமாக பிரிஞ்சிட்டோம். அப்புறம் கார் டீம் வந்து, கார் டீம் இல்லை, காரில் உள்ளவங்க ஒரு வைப்பர் மட்டும் போயிடுச்சுன்னு சொல்லி வைப்பரை மாத்துறதுக்கு போயிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி எடுத்து நாங்கள் இப்போ வந்து சண்டிகரில் உள்ள டெக்கத்லானில் லொக்கேஷன் போட்டிருக்கு. அங்கே வந்து எல்லோரும் ஆஜர் ஆகுங்கப்பா. டெல்லியிலேருந்து வர்றவங்களும் அம்பாலாவிலேருந்து வர்றவங்களும் கார் சர்வீஸ் பண்ணிட்டு வர்றவங்களும் எல்லாம் சேர்ந்து ச நம்ம டெக்கத்லானில் ஒன்று கூடி கும்மி அடித்து அதுக்கப்புறம் நம்ம மணாலி மலை மேலே ஏறுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி குரூப்பில் போட்டு இப்போது போய்கிட்டு இருக்கோம். டெக்கத்லான் வந்து இருபத்தொம்போது கிலோமீட்டர் இருக்குது. ஒரு நாற்பத்தி மூணு நிமிஷம் ஆகுதுன்னு சொல்லுது. ஒரு குரூப் ரைட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம மாற்று அதை வந்து சரியாக சரி பண்ணுறது தான் விஷயம். இது பாருங்கள், நேராக என் மூஞ்சில் குறி வச்சுட்டு இருக்குங்க தேசிய கொடியோட இது. அது வெயிட் லைட் வெயிட்டு ரொம்ப நேரமாக இருந்த உடனே வளைஞ்சி என் கன்னத்துக்குள்ளே தான் இருக்குது. ஏதாவது நான் விழுந்தேன்னு வைங்க, நேராக என் கொத வலையில தான் தேசிய கொடி குத்தம். அப்புறம் நான் வீர மரணம் தான் அடையணும். அதனால் இப்படியே ப படுக்க வச்சிரும், அது பாட்டுக்கு வரட்டும்.
நம்ம சண்டிகர் இங்கெல்லாம் வந்துட்டோம்ல, மழை வேறு நல்லா பெய்தா பூரா சைடில் கஞ்சா செடி இருக்குங்க. நான் அங்கே இருக்கிறது கஞ்சா செடி. எப்பா தப்பா வாப்பா, இதை பாருங்க, இதெல்லாம் கஞ்சா செடி. நீட்டு நீட்டாக முள்ளு செடி மாதிரி, நம்ம ஊரில் முள்ளு செடி மாதிரி வளர்ந்துருக்கா பாருங்க. இதெல்லாம் கஞ்சா செடி, எம்புட்டு அழகாக இருக்குது பாருங்க ஐயா. இதைத்தான் பறித்து பறித்து ஊரில் நம்ம இப்போ ரொம்ப பயில பைத்தியமாக தெரியுறானுங்க, கஞ்சா கஞ்சா கஞ்சான்னு. இங்கே சாதாரணமாக செடியாக இருக்குது. அதாவது எதை எதை எப்படி பார்க்குறோங்கிறது தான் இருக்குன்னு. இது செடியாக பார்க்குறாங்க, கஞ்சா செடி அவ்வளோதான். அதை மருந்தா ஒரு போதைப் பொருளாக பார்த்தா அதுக்கு மேலே வாழ்க்கை நாசமாக போகும். நாசமாக உன் வாழ்க்கை போகணும்னா அதை வச்சுக்கோ, இல்லைன்னா விட்டுரு. எந்தா டெல்லி வாலா, நாங்கள் பைக்கு போக வேண்டாமா, அப்படியே ஏறிடுவாங்க. இது வந்து இப்போ பீக் ஹவர்ஸ் டைமு. நம்ம சண்டிகரை தாண்டி வெளியே போகிறது பெரிய டாஸ்க்கு போங்க. அதுவும் ரொம்ப ம உஷாராக இருக்கணும். போலீஸ் ஏகப்பட்ட இவ்வளோ நேரம் வந்தோமே, இவ்வளோ நாள் வந்தோமே, போலீஸ் எங்கேயாவது பார்க்க முடிஞ்சுதா? ஆனால் இப்போ தான் போலீஸ் அதிகமாக இருப்பாங்க. கரெக்டு தான், கரெக்டு தான், போங்க போங்க போங்க. இந்த ரோடு எப்போவுமே அழகாக இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், காலையில் நேரம், காலையில் இல்லைங்க மணி பன்னெண்டு ஆயிட்டு. அதனால் மழை காலம்னு ஒன்று அப்படியே மிஸ்ட்டும் அந்த பொல்யூஷனும் சேர்ந்துக்கிட்டு அப்படியே அழகாக ரோட்டை இப்போ கேவலப்படுத்துது போங்க. எப்பா சாமி நில்றாடே, நான் போயிடுறேன். ரொம்ப எப்போ பார்த்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இந்த ரோடு இப்படி தாங்க. அதுவே டெல்லியிலேருந்து என்ன ஆகுது அப்படின்னா, நார்த்து போகிற அத்தனை ரூட்டும் வந்து இதை நோக்கி தான் இருக்குது. அதான் நீங்கள் காஷ்மீர் போனாலும் சரி, ஜம்மு போனாலும் சரி, மணாலி போனாலும் சரி, ஷிம்லா போனாலும் சரி, காஷ்மீர் லடாக்கில் எந்த ரீஜன் போனாலும் சரி, இந்த ரூட்டு தான் உங்களுக்கு மஸ்ட்டு. இதை தாண்டி சண்டிகர் போனதுக்கப்புறம் தான் பிரியும். அதனால் இந்த ரூட்டில் எப்போவுமே ஒரு நாலஞ்சு மாவட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான மெயின் ரூட்டுங்கிறதுனால பிஸி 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 தான், எப்போவுமே பிஸி தான் ஐயா. ஸோ கைஸ், இப்போ என்ன ஆகுதுன்னா, சண்டிகருக்கு முன்னாடி நம்ம அண்ணனுக்கு நேற்றுலேருந்து ஃபாக் லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கான். சரி அது என்னென்னு கொஞ்சம் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தியிருக்கு. ஒரு கடை வந்துச்சு. சரி இங்கே பார்த்துட்டா வேலை முடியும், மேலே போகும்போது ரொம்ப கஷ்டப்படும், அவர் வண்டி ஓட்ட முடியல அப்படின்னாப்புல. அப்படியே உட்கார வேண்டியதுனே, ஏன் இறங்குறிய? சப்போஸ் இல்லைன்னா போயிடலாம்ல,
லடாக் जाना जब तक बल्ले
வேலை தெரியுன்ற.
தெரியலன்னு சொல்லிடுறேன். அப்புறம் ஏதாவது இடம் கூடமா செஞ்சு வச்சிருவேன்.
ஆமாம் ஆமாம்,
வேற ஆளை போய் பாருங்க அப்படின்னு.
சரி இப்போ பின்னாடி முன்னாடி போ.
जाएंगे ना, मैं तो लद्दाख जाना, चंडीगढ़ नहीं जाना। சரிங்க, உனக்கு
அப்படியே மெல்ல பிரேக் அடிச்சு பிரேக் அடிச்சு பின்னாடி வாங்க. ஃபைனலாக அண்ணனோட லைட்டு எரிய ஆரம்பிச்சிட்டு. லைட் இல்லாமல் ஃபஸ்ட் அப்படி இந்த பக்கம் லைட் எரிஞ்சிச்சு. சுவிட்சு ப்ராப்ளமா என்ன ப்ராப்ளமும் தெரியாமல் இருந்துச்சு. ஏங்க ஒரு வேலையை சொன்னால் மக்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க. ரெண்டு கடை வந்து கேட்டோம், முடியாது முடியாது தள்ளிப்போ தள்ளிப்போன்ட்டான். இப்போ அடுத்த ஒருத்தன்ட்ட கெஞ்சி கூத்தாடி எப்போ பண்ண, அவன் வேற புல்லட்டில் வேற புல்லட்டில் வயரிங்கில் தான் பார்த்துருந்தான். ஆனாலும் நான் பண்ண மாட்டேங்க. எப்படி அந்த பழைய புல்லட் உள்ள நின்று நிற்கும். கடைசியில் பண்ணிட்டான். ரைட் ஓகே நல்லா ஆகிட்டுங்க. அதே ப்ளக் அண்ட் ப்ளே தான், நல்ல காஸ்ட்லியானது தான். நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்து வாக்கு வாங்கி போட்டார். ப்ளக் அண்ட் பிளேயில் போட்டதுல தண்ணி போயிடுச்சு. தண்ணி பயங்கரமாக தண்ணி லூஸ் கான்டாக்ட் என்னென்னு லூஸ் கான்டாக்ட் இருந்தோடனே இதாகிட்டு பார்த்தீங்க. சரி பண்ணியாச்சு. சேகரண்ணா ஹாப்பி மூஞ்சி மாற மாட்டேங்கி. என்னங்க கல்யாணமா அண்ணா?
தள்ளி வைங்க, தள்ளி வைங்க.
என்ன கல்யாணம் பண்றீங்களா?
கண்ணாடி வேற ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மழை வந்து எங்களுக்கு என்னென்ன நஷ்டத்தை ஏற்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேறு பிளான் பண்ணி கொண்டு வந்த ரைடிங் கியர்ஸ் எல்லாமே, அது ரெயின் லைனர் எல்லாமே பிச்சு பிச்சுக்கிட்டே போகுது. அதனால மறுபடியும் மறுபடியும் வாங்க வேண்டியிருக்கு. அண்ணன் அதான் வாங்கிட்டு புதுசாக வாங்குறதுக்கு டெக்கத்லான் வந்திருக்கோம். சண்டிகர் டெக்கத்லானுக்கு வாங்கிட்டு அந்தால மாற்றி விட்டுறலாம் அப்படின்ட்டு. யாராவது ஸ்டார் பாக்ஸில் காப்பி வாங்கி தருவாங்களான்னு காத்திருக்கும் காயல். அங்கே ஒரு பஞ்சாப்காரரு நாங்கள் ரைடு போகிறத பார்த்து நம்ம நண்பரை ஒருத்தர் கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கார். தண்ணி கொடுக்குறாரு. அப்புறம் என்னமோ விசாரிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுக்குறாரு. எல்லாம் பாருங்க, பஞ்சாப்காரங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. பக்கத்து ஸ்டேட்டில் தான் எவனும் தர மாட்டீங்க. ஏன்னா என்ன பஞ்சாப்லேயே தண்ணி வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்கண்ணா, பஞ்சாப் சிங் அருமையான ஆளுங்க.
பக்கத்து பக்கத்து டேப்பு வாங்கி மாநிலத்தை தரமாட்டீங்க. ஏ
உங்களுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, அவருக்கு ஒன்று.
தண்ணி இல்லையா? கிடைக்கலையா?
இங்கே தூ ரொம்ப தூரமாக போகணுமாம்மா?
இதை பார்த்துப்போம்.
மேரா தோஸ்துக்கா உத்தர். ஸோ எப்படி ஹிந்தி? ஏ காய்ஸ், முடியலை முடியலை முடியலை. பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளம், மழை, பனி, புயல் எல்லாம்.
பட்டை கலப்புது.
ஆமாம், சண்டிகரில் வெள்ளம். ஆகஸ்ட்ல வந்தீங்கன்னா சண்டிகரில் வெள்ளம் தான் வரும். சரியான மழை.
இவர் நம்பி தான் நாங்கள் வந்திருக்கிறோங்க.
ஆ,
இவர் தான் எல்லாம் பார்க்கணும்.
நான் ஆகஸ்ட்ல வரல.
காயல் ப்ரோ நம்பி தான் எல்லாரும்.
எல்லாம் என்ன
காயல் ப்ரோ நம்பி தான் எல்லாரும்.
வேற லெவலு. போடு டிராக்டர் டிராக்டரில் டிராக்டரில்
காயல் ப்ரோ நம்பி தான் எல்லாரும் இருக்கணும்.
டிராக்டர்ல என்ன சவுண்ட் இல்ல?
இது கம்மி, இதோட அதிகமாகவே வச்சுருப்பானுங்க.
இப்போ இங்க கேக்குது பாருங்கண்ணா. அது பீட்டு
ஆ செமையாக இருக்கும்.
ஸோ நாங்கள் வந்து சண்டிகரை தாண்டி அந்த ஹைவேக்கு வந்தாச்சு. வெயிட்டிங்கில் இருக்கோம். விளாக் எடுக்க முடியல, செம்ம மழை, செம்மையாக எனக்கு வந்து தொண்டை வேற கட்டிக்கிச்சு பேசி சத்தம் போட்டு பேசி பேசி. இப்போ பெட்ரோல் பிரேக் எடுத்தோம், எல்லோரும் பெட்ரோல் போட்டாச்சு. அப்புறம் அப்படியே ஒரு டீ மட்டும் அடிச்சுட்டு நானும் கிளம்பி போகணும்னு பிளான் வச்சுருக்கோம். இரநூத்தம்பது கிலோமீட்டர் வருது. எவ்வளோ போக முடியுமோ அவ்வளோ புஷ் பண்ணுவோம். அதுக்காக டெஸ்டினேஷன் போயே தீரணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ புஷ் பண்ணி ஒரு பாதி தூரத்தில் மாந்திங்கிற ஊர். ஏன்னா நைட்டு போயிட்டு நம்ம மணாலி ரூட்டில் ஏறக்கூடாது, ஏற முடியாது, ஏறக்கூடாது. அதனால் எவ்வளோ தூரம் முடியுமோ மாண்டிக்கு போயிட்டோம்னா சக்ஸஸ்ஸு. நாளைக்கு காலைல ஒரு ரெண்டு மணி நேரத்தில் இதுக்கு போயிடலாம். அதனால் அப்படி அது ஒரு பிளான் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டுருப்போம். போயிடலாமா? Guys ready? Tea அடிங்க, டீ அடிங்க. ஃபைனலாக மலை ஏற போகிறோம். அந்த பார்த்தீங்கன்னா முன்னாடி செம்ம மழை. இவ்வளோ நேரம் மழையில் நடந்துட்டு வந்தோம். இந்த மழையில் விட்டு மலை மேலே ஏறுறதுக்கு அப்புறம் மழை பெய்யுமா எனக்கு தெரில. எனக்கு சுத்தமாக குரல் இல்லை. அங்கே போய் சுடுதண்ணி குடிச்சு ஏதாவது சரி பண்ணணுங்க. செம்மையாக இருக்குல்ல, சுற்றி பாருங்க.
சாதிக்க போகிறோம்.
ஆமாம், இனிமேல் அட்வென்ச்சர், பயங்கரமான பனிமலை அட்வென்ச்சர் இருக்க போது. Ready to
And I don't really know what comes next. I'm just doing my best, even though I'm so stressed out. Everything just feels like a test that I fail, so depressed when I can't seem to get out. But something deep inside won't let me quit. I swear that I'm inspired by all this shit. Tell me that I can and I won't. That's what guides me the most. Your lies, I'll do what I want. I'm inspired by thirst, I'm inspired by worth. I desire your worst, so you can just hide while I work. I ain't tired, you first. I write a second, third verse about the lies you go disperse. You never did shit, I know it hurts. But something
இமயமலையின் ஓரத்திலே மூணு ரைடர் முக்கினிலே ஃபுல்லாக நனைஞ்சு எடுத்து வந்து செம்ம வைபா. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் இமயமலையை. இமயமலையில் ஏற ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு டனலு பிளாவலம் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரெண்டு டனல் வந்தோம், அதையும் பார்த்தீங்க எவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் ஒரு வீடியோ எடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு கொஞ்சம் தள்ளி போங்க பாய், அப்படியே கிளம்ப போகிறோம்.
வாங்க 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 வாங்க. செம்மங்க, நல்ல கிளைமேட்டு. பட் நாங்கள் தான் சரியாக என்ஜாய் பண்ண முடியாமல் போய்கிட்டு இருக்கோம். மழை இல்லை, என்ன எப்படி என்ஜாய் பண்ண சொல்லுங்க நீங்களே. ஃபுல்லாக ஃப்ளட்டு தண்ணி தான் நினைக்கிறேன். ஆனால் போன தடவையை விட இந்த வாட்டி தண்ணி கம்மியாக தாங்க இருக்குது. போன தடவைலாம் எவ்வளோ இருந்துச்சு, இந்த வாட்டி பரவாயில்ல. இப்போ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தாறு மினிட்ஸு, அதாவது நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. எங்கே இருக்குது நம்ம சுந்தர் நகர் போகிறதுக்கு. இப்போ சுந்தர் நகர் தான் மேப் போட்டு வச்சுருக்கோம். நம்மளால் மணாலி வரைக்கும் ரீச் ஆக முடியாது, அதனால் சுந்தர் நகர் தான் மேப் போட்டு வச்சுருக்கோம். நனைஞ்சி நாரா கோழி மாதிரி ஆகிப்போச்சு. எப்படி நாரா கோழி. ஓட்டப்பெட்டி ஓட்டப்பெட்டி துண்ணு துண்ணு, இந்த ஊர் பேர் துண்ணு. இங்க பாருங்க, பயங்கரமாக இருக்குது டனல்லாம். ஆனால் இது கொஞ்சம் இந்த ப முதல்ல வந்த டனல் தான் பெருசாக இருந்துச்சு. இது டனல் நம்பர் த்ரீ, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். அடாடாடாடே பாருங்க, நல்ல செம்ம காமெடிங்க. நம்ம வெயில் காலத்தில் இந்த டனலுக்குள்ளெல்லாம் வந்தோம்னா ஏசி இருக்குது சரியா. இந்த இப்போ வர்றேன், ஹீட்டு போட்டு வச்சுருக்காங்க, பயங்கர ஹீட்டாக இருக்குது. என் ஃபாகில் என்னோடய கண்ணாடிலாம் ஃபாக் ஆகிட்டு பாருங்க, அந்த அளவுக்கு ஹீட்டர் போட்டு வச்சுருக்காங்க. இது என்ன வித்தியாசமாக இருக்குது. மழை காலத்தில் வந்தால் ஹீட்டரா, வெயில் காலத்தில் வந்தால் ஏசியா. என்ன அற்புதம், ஆச்சரியம். ஐம்பத்தஞ்சு நிமிஷம், எத்தனை கிலோமீட்ரு? நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஒரு ஆறரைக்கு போய் சேர்ந்துருன்னு கூகுள் சொல்லுது. போயிடலாம். இன்னும் அடுத்த ஒரு டோல்கேட் வரும். அந்த டோல்கேட்டில் தான் போன தடவை இந்த இந்த இடத்துல போன தடவை கொஞ்சம் லேட்டாக வந்து பார்த்துட்டேன். இதெல்லாம் நல்லா அழகாக இருக்குங்க. நீங்கள் முன்னாடியை விட இப்போது இமயமலையில் அழகு கூடிடுச்சு. நம்ம இயற்கை இயற்கைக்கு ஏற்ற மாதிரி கவர்மெண்ட்டும் பாலம் அது இதுன்னு போட்டு நல்லா சூப்பராக ஆக்கி வச்சிட்டாங்க. ஆனால் அதுதான் இயற்கைக்கு பொறுக்க மாட்டேங்குது. அப்பப்போ வந்து அழிச்சு விட்டுறது பாவம், மொட்டு மொத்தமாக கீழே கொண்டு போயிடுது. ம் எனக்கும் சார்ஜ் கம்மியாகிட்டே இருக்குது, எப்படி போகணுன்னு தெரில. நம்ம கொஞ்சம் தூரம் நம்ம முன்னாடி போவோம். அங்கே ஒரு பாலம் இருக்கும், சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். இப்போ அந்த பக்கம் வந்து மழையும் கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு. ஆனால் சொர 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 சொரன்னு தூறல் போட்டுக்கிட்டே இருக்குங்க, எரிச்சலாக இருக்குது. இங்கே பாருங்க, அந்த பாலம், அந்த ஊர், அங்கே பின்னாடி என்ன ஊர், சுந்தர் நகர் இருக்கிற சுந்தரம் எல்லாம் அழகாக இருக்குது. மணாலி நேராக போனோம், பட்டா. இதுலேயும் இவ்வளோக்குள்ள தைரியமாக மக்கள் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா. ஏகப்பட்ட நிலச்சரிவு நடந்தாலும் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை ப இருக்க தானே செய்கிறாங்க. என்ன வா பா பா, இயற்கை இயற்கை இயற்கை. ஈரா பார்த்து போடா டேய், உன் ரசனை இதுக்கு வழியே கிடையாதா, இப்படி வந்து உளுந்து கிடக்கிற. இங்கே பாருங்க, அங்கே ஒரு பாலம் அழகாக இருக்குது. அதில் வந்தோமா நம்ம, இல்லை போக போகிறோமா? இனிமே தான் போக போகிறோமோ? எந்த பாலத்தில் வர்றோம், எப்படி போகிறோன்னு யா எதுவுமே தெரிலங்க. ஆ அந்த பாலத்தில் போக போகிறோம் நம்ம. நேராக போனால் சிம்லா, இங்கே லெஃப்டில் போனால் மணாலி. மேலே பட்டிருக்கா.
ரைட்டில் போனால் எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஷிம்லா, லெஃப்டில் போனால் நூற்றி எழுபது கிலோமீட்டர் மணாலி. பார்த்தீங்களா? லேன் பாருங்க, கல் எம்பிட்டு விழுந்து கிடக்கு பாருங்க. ரோட்டில் உருண்டை உருண்டை கல்லாக விழுந்து கிடக்கு. அதுவும் பாருங்க, நல்லா வீட்டில் வச்சு அழகுக்கு வைக்கிற கல்லாக விழுந்து கிடக்கு. ஐயோயோ, உஷாராக தான்டா போகணும். வாங்க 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 சாமி, நம்ம மணாலி போவோம், ஷிம்லா அப்புறம் போவோம். ம் எவ்வளோ நீளமான பாலம் பார்த்தீங்களா? இமாச்சல பிரதேசத்தில் இருக்கிற ஹைட்டான நீளமான பாலம்ன்றது ஒன்று இருக்குது. ஆனால் அதை விட இது நீளமாக இருக்கும் போல இருக்கே. அப்படியே மூணாருக்கு ஊட்டி கொடைக்கானல்லாம் தோற்று போயிடுங்க இமயமலை கிட்ட. சுற்றி சுற்றி அழகு தான் போங்க. ஆனால் இங்கே அனிமல்ஸ் கம்மியாக இருக்குல்ல. நம்ம மூணார் கொடைக்கானலில் வந்து மிருகங்கள், புது புது விலங்குகள், நிறைய என்ன சொல்கிறது, வித்தியாசமான பூச்சிகள், பறவைகள்லாம் வாழ்கிறதுக்கு ஏதுவான இடம். நான் இங்கே அப்படிலாம் கிடையாது போல இருக்குது. மிருகங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் எல்லா இடத்துலையும் மக்கள் வீடு கட்டி வச்சுருக்காங்க. சரிதா? இது நான் கண்டுபிடிச்சது. எப்படி இருக்குது? கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கலாம், அந்த அழகை என்ஜாய் பண்ணுங்க. என்னால் வந்து வீடியோவை ஆஃப் பண்ண முடியல, இவ்வளோ நேரம் வீடியோ எடுக்க முடியல, மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் தூறல் தான், கொஞ்சம் கொஞ்சம் தூறல் வருது. ஆனால் வந்து பார்க்குறதுக்கு இடம் அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் உங்களுக்கு காட்டியே தீரணும்னு எனக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கேன். காட்டுறேன் காட்டுறேன்னு கையை திருப்பும் போதே தெரியுதுல்ல வாட்சி கட்டியிருக்கேன்ட்டு. வாட்சி சோழி முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது காலையிலேருந்து மண் தண்ணியிலே பட்டுக்கிட்டு கிடக்கு. ஹைவேலையும் இவங்களோட ராஜ்யம் இருந்துச்சுன்னா ஹ ஹில்ஸ்லேயுமா இவங்களோட ராஜ்யம். அது ஏற்கனவே நம்ம பழகியிருக்கோம். இங்கே லாரி அதிகம். இது வழியாக மணாலி போய் லேக்கு போகிறதுக்கு உண்டான இது. ஆனால் இப்போ இல்லை, இந்த ரோட்டு நல்லா இருந்தனால எல்லாருமே ஸ்ரீநகர் வழியாக தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்ரீநகரில் வழியாக போனால் ரொம்ப கிலோமீட்டர் சுற்று, இது கிலோமீட்டர் கம்மி. அவங்க பாட்டு அடித்து எடுத்து போயிடுவாங்க. ஏ வெயில் வெயில், ஏ விலகு விலகு, ஏ வெயில் வெயில், ஈரம் விலகு விலகு. மூணு நாளாக மழை, ரெண்டு இன்னைக்கு காலையிலேருந்து மழை, அடித்து ஊத்துற மழையில நனைஞ்சிட்டு வந்தோம்யா. இமயமலை மட்டும்தான் நம்மளுக்கு கண்ணை திறந்துருக்கு. கொஞ்சமாச்சும் வெயில் அடித்து பயவுல காய வைப்போம், பாவம் பிள்ளைகள அப்படின்னு சொல்லிட்டு நல்ல வெயில், உச்சி வெயில் அடிக்குது. சே செம்மையாக அடிக்குதுங்க. மணி ஆறு மணி ஆக போகுது. வெயிலோட கொ கொடூரத்தை பாருங்க. மணி அஞ்சு ஐம்பதுங்க. இங்கே பாருங்க, நான் பா காட்டுட்டா அஞ்சு ஐம்பது. வெயில் எங்கே இருக்கு பாருங்க. என்ன கொடுமை சரவணன் இது. அஞ்சு ஐம்பதுக்கு வெயில் உச்சியில் இருக்கு. வெயில் இப்படி தரையில் படுது. இதில் நின்னோம்னா நல்லா நல்லா காஞ்சிருவோம். ஆனால் நிற்காண்டா, அப்படியே போயிடுவோம். சுந்தர் நகரில் போய் நிற்போம். யாராப்பா இங்கே சுந்தர், உங்கள் ஊரை எங்கே வச்சிருக்கிய? மலைகளில் அப்படியே கடந்து போய் ரீச் ஆயிடுவோம். சரியா?
பாய் கொஞ்சம் வேகமாக போயா, ஏன் அப்படியே ஸ்லோவாக விட்டு உருட்டுற அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போயிட்டு இருக்காப்புல. பாய் உங்கள் ரெயின் கவர் டால் மிலேகா. நீங்களுமா யூடியூப் ரூட்டர்ஸ். அப்பா உள்ள வந்தால் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கு. அதாவது வெயிலுக்கு உள்ளே வந்தால் ஒரு கத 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 கதான்னு இருக்குங்க. நல்லா இருக்கு. இப்படி அப்பப்போ டனல் போட்டு விடுங்கப்பா. நாங்களும் கொஞ்சம் குளிர்கார உள்ள வெளியே வெயில் இருந்தால் உள்ள குளிருக்கு வந்துக்கிட்டோம், வெளியே குளிராக இருந்துச்சா உள்ள வெயிலுக்கு வந்துக்கிட்டோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் இமயமலைக்கு வரும்போது இந்த இயற்கை வேறு வேறு டிசைனில் இருக்குங்க. முதல்ல படு பயங்கர ட்ரையாக இருந்துச்சு, வெள்ளை வெள்ளையர்னு இருந்துச்சு ஃபஸ்ட்டு நான் மார்ச் மாதம் வரும்போது, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். ரெண்டாவது போன வருஷம் நவம்பர் மாதம் வரும்போது அது பாதி இது பாதின்னு இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் பாருங்க கம்ப்ளீட் பச்சை பசேல்னு இருக்குது. எப்படி எனக்கு மாறி மாறி தரிசனம் கொடுக்குதப்பா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இமயமலையை பார்க்கும்போதெல்லாம் என் லைஃப்பில் இமயமலைக்கு ஒரு தடவை தான் வருவேன்னு நினச்சேன். ஆனால் வா வந்துக்கிட்டே இருக்கிறேன். அது என்னன்னு தெரில, என்ன ராசியோ தெரில போங்க. சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் சேர்ந்திருந்தாள் திருவோணம். ஓஹோ, இந்த பாட்டை நான் எதற்கு படிக்கிறேன் என்றால், இன்றைக்கு நாங்கள் தங்க போகிற ஊரின் பெயர் சுந்தர் நகர். போலே அப்படியே ஊட்டி கொடைக்கானலுக்கு வந்துட்டோமா நாங்கள். இங்கே பாருங்க, இமாச்சல பிரதேசத்துல ரொம்ப ரிச்சான ரொம்ப செமையான ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் நகர். பேரே சுந்தர் நகர். அதுதான் பகுத் சுந்தராக இருக்கும். இவர் யூக்கலிப்டஸ் மரம்லாம் இருக்குது. இமய பா இமாலயாஸில் பார்க்க முடியாத ஒரு இது. நம்ம மூணாறு கொடைக்கானல் இங்கே தான் பார்க்கக்கூடிய ஒரு மாதிரி இதை இங்கே போட்டிருக்காங்க. சரி, இங்கே தான் ரூம் தேடணும், பார்க்கலாம். சுந்தர் நகர் ஃபைனலாக ஹோட்டல் சின்னார். சின்னவர் ரூமா, சின்னவர் இங்கே வர இது வச்சுருக்காரு. ஹோட்டல் சின்னார் அப்படின்னு சொல்லி ஒரு ரூமு, நல்ல பார்க்கிங் இருந்துச்சு. ஊருக்குள்ளே வந்த உடனே இருந்துச்சுங்க, அதனால் போட்டாச்சு. ஆனால் நம்ம கிமு கிபிக்கு பக்கத்தில் உள்ள ரூமு, பழைய காலத்து நம்ம நம்ம ஊரில் லாட்ஜெலாம் இருக்கும்ல, அதை ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டல்னு பேர் வச்சுருக்காங்க. வெளியே தான் நீட்டாக இருக்குது, உள்ளே அவ்வளோ கலீஜாக இருக்குது. வேறு வழி இல்லை, நம்ம இன்றைக்கி வந்து படுத்து தான் ஆகணும். ஏன்னா லைட்டிங்ஸ்லாம் வெளியே போட்டு பக்கம் ஆக்கியிருக்கான், உள்ளே பெட்ஷீட் கூட மாட்ட மாட்டேங்கிறான். நம்ம எல்லாம் உள்ளே விட்டாச்சு. இன்னும் ஒரு இன்னும் வந்து ஒரு ரெண்டு டீம் வர வேண்டியிருக்கு, ரெண்டு பேர் வர வேண்டியிருக்கு, ரெண்டா நாலு பேர் வர வேண்டியிருக்கு. சரியா, நாலு பேர். அப்புறம் எல்லாருமே செட்டில் ஆகிட்டு நம்ம ஊர் ரூமை போய் பார்ப்போம். என்னென்ன நல்ல மழை, நல்ல மழையில் இன்றைக்கி என்ன நல்லா ஜம்முன்னு ஜாலியாக குளிச்சுட்டு வந்துட்டு இவருங்க தண்ணியை போட்டு என்னென்ன ஓ, உங்கள் வண்டி அழுக்காயிடுச்சோ?
பொட்டிலாம் ஒரே மண்ணுண்ணா.
ஓ, பொட்டியெல்லாம் மண்ணு துடைச்சி வச்சுக்கிறீங்களோ? ஆ அண்ணே, தமிழ்நாட்டில் கிடைக்காத இயற்கை காட்சிகள்லாம் இங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதை அனுபவிச்சுக்கிட்டே இருக்காப்புல.
குட்டியெல்லாம் மண்ணு.
அப்படிதானே அனுபவிக்கிறீங்களாண்ணே?
ஆமாண்ணா, கண்டிப்பா. மாற்று
என்ன அனு என்ன அனுபவிக்கிறேன்?
செம செம செமையா இருக்குதுங்க.
ஆமாம். ஆ செந்தில்ண்ணே, ஓகே.
ஆ
உங்கள் வண்டி ஃபஸ்ட் டைம் இமயமலைக்கு ரெண்டு வண்டியும் உங்கள் ரெண்டு வண்டியும் இமயமலைக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு, ரெண்டு வண்டியும் வந்துருச்சு.
அவங்களுடைய நெக்ஸான் காரும் பிஎம்டபிள்யூ பைக்கு ரெண்டும் வந்துருச்சு. ஸோ அடுத்த பிளான் என்னண்ணே?
பைக்கை மாத்திரம் மறுபடியும் வரோம்.
ஆ ரைட்டு. நான் அடுத்த பிளான்னா படுத்து தூங்குவோன்னு சொல்லுவாருன்னு பார்த்தா ஃப்யூச்சர் பிளானுக்கு போயிட்டாப்புல. ரைட், ஓகே, சந்தோஷம்.
கடைசி வரைக்கும் சுத்த தான் போவோம்.
சுத்த தான் போகுது என்ன. நல்ல பைக்காக மாற்றிட்டு நெக்ஸ்ட் இயர் இங்கே இதே இடத்துக்கு வந்துடும்.
இங்கேயே இதே இடத்துக்கு வருவோம்.
ஒவ்வொரு இடத்தையும் மார்க் பண்ணிக்கிட்டே போகிறோம் நாங்கள்.
ஆமாம்.
திருப்பி அதை மோந்து, அதாவது நாய் வந்து சட்டு சட்டுன்னு ஒவ்வொரு சொட்டு போட்டே போவோம்ல திருப்பி வர்றதுக்கு.
இங்க பாருங்கண்ணா,
இன்றைக்கி நைட்டு வந்து இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலையில் இங்கேருந்து மணாலி போக போகிறோம்.
தாஜ்மஹால் எல்லாம்
இங்கேருந்து மணாலி ஏற்கனவே போன வருஷம் ஃப்ளட்லேயும் அனுபவிச்சு இந்த வருஷமும் ஒரு ஒரு டேமே டெமாலிஷ் ஆச்சு.
கூகுள் எடுத்து நான் அனுப்பிச்சிருக்கேன்.
போன வருஷம் சினிமாட்டிக்கில் அந்த டேமை காட்டியிருப்பேன்.
இது இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
இந்த வருஷம் அது எப்படி இருக்குன்றதை காட்டுறேன், சரியா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள்.
கீ செயின் கலெக்ட் பண்ணுவாரோ?
செம்ம அட்வென்ச்சரான அடுத்த வீடியோக்கள். இமயமலைக்கு இப்போ தான் பக்கத்தில் வந்திருக்கோம். நம்ம நண்பர்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க இமயமலை பார்த்ததுக்குல. ஸோ அடுத்து நம்ம இமயமலை உள்ள இது இமாச்சல் பிரதேஷ், அடுத்து லடாக்குள்ளே போகலாம், சரியா? ஒவ்வொரு வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காதீங்க. யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஐயா சாமி.
ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லணுமா?